மறைந்த விஜயகாந்த் நினைவிடத்தில் சமீபத்தில் தனது தாயுடன் சென்று நடிகரும் இயக்குனருமான ராகவா லாரன்ஸ் அஞ்சலி செலுத்தினார். அதன் பின்னர் சாலிகிராமத்தில் உள்ள விஜயகாந்தின் வீட்டிற்கு சென்று பிரேமலதா மற்றும் விஜயகாந்த் மகன்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வந்தார். இந்த நிலையில் விஜயகாந்த் மகனுக்கு தன்னால் முடிந்த ஒரு உதவியை செய்யப் போவதாக ராகவா லாரன்ஸ் தனது ட்விட்டர் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். சினிமாவில் எத்தனையோ பேரை கரையேற்றி விட்டவர் விஜயகாந்த். அவரது மகன் சண்முக பாண்டியனுக்கு தன்னால் முடிந்த உதவியை செய்யலாம் என்கின்ற எண்ணம் தனக்குள் தோன்றியது என்றும் சண்முக பாண்டியன் நடித்து வரும் படத்தில் கேமியோ ரோலில் நடிக்கப் போவதாக அறிவித்துள்ளார். மேலும் யாரிடமாவது டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் இருந்தால் தானும் சண்முக பாண்டியனும் அந்த படத்தில் நடிக்க தயார் என்றும் ராகவா லாரன்ஸ் அறிவித்துள்ளார். சண்முக பாண்டியன் நடிப்பில் படைத்தலைவன் படம் ரிலீசுக்கு தயாராகி ரொம்ப நாட்களாக கிடப்பில் உள்ள நிலையில் அந்த படத்தில் கேமியோ ரோலில் நடிப்பாரா அல்லது புதிய படத்தில் நடிப்பாரா என்ற கேள்வி எழுப்பியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ண தட்டி விட்டு.